ஒரு நல்ல மனைவியை காயப்படுத்தினால் என்ன நடக்கும் என்று தெரியுமா? ஒரு கேள்வியுடன் தொடங்குகிறேன். ஒரு பெண் வீட்டுக்குள் வந்த நாளிலிருந்து அவள் வாழ்க்கை முழுக்க மாறுகிறது. பெயர் மாறும், உறவுகள் மாறும், கனவுகள் மாறும். ஆனால் அவள் உள்ளம் மட்டும் மாறக்கூடாது. அதை நாம் தான் பாதுகாக்க வேண்டும். ஒரு நல்ல மனைவி வீட்டுக்குள்ள ஒரு மனிதர் மட்டும் இல்லை, அவள் அந்த வீட்டின் மூச்சு. ஒரு நல்ல மனைவி யார்? ஒரு நல்ல மனைவி என்றால் கணவன் சோர்ந்தால் சிரிப்பாக மாறுபவள், பணமில்லாத நாளிலும் நம்பிக்கை கொடுப்பவள், உலகமே எதிராக நின்றாலும் நான் உன்னோட இருக்கேன்னு சொல்பவள். அவள் பர்ஃபெக்ட் இல்லை, ஆனால் பியோர். அவள் உன் தவறுகளை மறைக்கலாம், உன் தோல்விகளை சுமக்கலாம். ஆனா அவள் மனதை நீ காயப்படுத்தினால் அதுக்கு விலை இருக்கு. ஒரு நல்ல மனைவியை காயப்படுத்தினால் என்ன நடக்கும்? அவள் சத்தமில்லாமல் மாறுவாள். அவள் சண்டை போட மாட்டாள், கத்த மாட்டாள். ஆனா பேசுவது குறையும், சிரிப்பு குறையும், வீட்டில் அமைதி அதிகரிக்கும். அந்த அமைதி அபாயகரமான அமைதி. ஏனென்றால் அவள் மனம் மெதுவா மூடிக் கிடக்கும். அவள் உனக்காக செய்த சிறிய விஷயங்கள் நிற்கும். முன்னாடி உன் காஃபி சுவையாக இருந்தது, உன் உடை நேரத்துக்கு தயார், உன் பிரச்சனை அவளுக்கு முன்னுரிமை. இப்போ அவள் செய்கிறாள், ஆனா உணர்ச்சி இல்லாமல். அப்போதான் உனக்கு புரியும், நான் ஏதோ இழந்துட்டேன்னு. குழந்தைகள் பாதிக்கப்படுவார்கள். ஒரு தாயின் கண்களில் கண்ணீர் இருந்தால் அது குழந்தைகளின் மனசுல ஆழமா பதியும். அவள் அழுதாலும் சிரித்தாலும் குழந்தைகள் கவனிப்பாங்க. நீ ஒருத்தியை காயப்படுத்தினால் அவள் மட்டுமல்ல, முழு தலைமுறை பாதிக்கப்படும். கடைசியில அவள் மாறுவாள், ஆனால் உனக்காக இல்லை. இதுதான் பயங்கரமான பகுதி. அவள் ஒரு நாள் எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்வாள், எதற்கும் எதிர்ப்பு காட்ட மாட்டாள். உன் வார்த்தைகள் அவளை பாதிக்காது. அந்த நாள் அவள் குணமடைந்த நாள் இல்லை, அவள் உன்னிடமிருந்து விலகிய நாள். ஒரு நல்ல மனைவியை மதித்தால் என்ன நடக்கும்? அவளை மதித்தால் வீடு ஸ்வர்க்கமாகும். உன் தோல்வி தற்காலிகமாகும், உன் வெற்றி நிலையானதாகும். ஒரு பெண்ணின் ஆசிர்வாதம் இருந்தால் ஆண் வாழ்க்கை உயரமடையும். அவள் சொல்வது குறையில்லை, கவலை. அவள் கோபமில்லை, பயம். அவள் கண்ணீர் பலவீனமில்லை, அன்பின் எல்லை. ஆண்களுக்கு ஒரு உண்மை. ஆனே, உன் ஈகோவை காப்பாத்த ஒரு நல்ல பெண்ணை இழக்காதே. உலகம் உன்னை வெற்றி பெற்றவன்னு சொன்னாலும் வீட்டுக்குள் அமைதி இல்லைன்னா அது தோல்விதான். முடிவு: ஒரு நல்ல மனைவி கிடைப்பது அதிர்ஷ்டம். அவளை புரிந்து கொள்வது புத்திசாலித்தனம். அவளை காயப்படுத்தாமல் பாதுகாப்பது உண்மையான ஆண்மை.
இன்று நீ ஒரு வார்த்தை பேசுவதற்கு முன்னாடி, ஒரு செயல் செய்வதற்கு முன்னாடி இந்த கேள்வியை கேள். இது அவள் மனசை காயப்படுத்துமா? அந்த ஒரு கேள்வி ஒரு குடும்பத்தை காப்பாற்றும். ஒரு நல்ல மனைவியை இழந்த பிறகு அவளின் மதிப்பு புரியும். அதற்குள் புரிந்துகிட்டா வாழ்க்கை அழகாகும். இன்னைக்கு நாம பேசினது ஒரு நல்ல மனைவியின் பொறுமை, அன்பு, வலி இதோட ஒரு சின்ன பகுதிதான். ஆனா உண்மை என்ன தெரியுமா? அவள் எப்போது மாறுவாள், எப்படி மாறுவாள், மாறிய பிறகு என்ன நடக்கும், இதெல்லாம் இன்னும் ஆழமாயிருக்கு. அந்த உண்மையை அடுத்த வீடியோல பேசலாம். இந்த வீடியோ உங்களை ஒரு நிமிஷம் யோசிக்க வைத்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்ட் டூல சந்திப்போம்.